Praise the Lord. இந்த காலை வேளையிலும் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். 103ஆம் சங்கீதம் 13வது வசனம். சங்கீதம் 103:13. தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். இந்த வேத வசனத்தில் நான் வாசிக்கும்போது இரக்கமுள்ள தகப்பன், தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று இங்கே நாம் வாசித்து கேட்டோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு தகப்பன் என்று சொன்னாலே இரக்கம் உள்ளவனாக தான் இருக்க வேண்டும். தகப்பனுடைய தகுதிகளில் ஒன்று இறங்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைக்கு இறங்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்களுக்கு இறங்க வேண்டும், தன்னோடு கூட இருக்கிறவர்களுக்கு இறங்க வேண்டும். தகப்பனுடைய தகுதிகளில் ஒரு தகுதி இரக்க குணம் உள்ளது. இங்கே நான் வாசிக்கும்போது தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தம் பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். அப்படியானா தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவான், மற்றவர்களுக்கு இறங்குவான். மற்ற எல்லாரையும் பார்க்கலும் தன்னுடைய பிள்ளைக்கு அதிகமாக இரக்கம் செய்வான், இறங்குவான் என்று இந்த வேத வசனம் நமக்கு அறிய தருகிறது. அப்படியானா தகப்பன் இறங்குறது போல நம்முடைய ஆண்டவராய் இயேசு நம்ம இரக்கம் செய்கிற தேவனாக இருக்கிறார். நாம் அநேக தகப்பன்மாரை வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த காலவேளையில் ஒரு தகப்பனை நாம் தியானிக்க போகிறோம். லூக்கா 15 அதிகாரத்தில் ஒரு தகப்பனை வாசிக்கிறோம். மிகப்பெரிய செல்வந்தனாகிய தகப்பன், மிக ஆஸ்தி உள்ளவனாகிய தகப்பன், மிக சமுதாயத்தில் அந்தஸ்து உள்ளதான ஒரு தகப்பன், எல்லாராலும் எல்லாருடைய செல்வாக்கும் நிறைந்ததான ஒரு தகப்பன், தேசத்தில் அறியப்படத்தக்கதான ஒரு பெரிய தகப்பன். ஆனால் தகப்பனுக்கு ஏராளமான சொத்து உண்டு, ஏராளமான வேலைக்காரர்கள் உண்டு, ஏராளமான வசதிகள் உண்டு. ஆனால் அவனுக்கு 2 பிள்ளைகள். இளைய மகன் தகப்பனை பார்த்து, தகப்பனே, உம்முடைய ஆஸ்தியிலே எனக்கு வரும் பாகத்தை தர வேண்டும் என்று கேட்டான். தகப்பன் உடனே மகனுக்கு தன்னுடைய ஆஸ்தியிலே தனக்கு அந்த இளைய குமாரனுக்கு வரக்கூடியதான பாகத்தை பிரித்து கொடுத்தான். பிரித்து கொடுத்ததும் அந்த இளைய மகன் அதை வைத்து அதை பண்படுத்தி இன்னும் கொஞ்சம் நிலத்தை பெருக்க விரும்பவில்லை, ஆஸ்தி இன்னும் அதிகரிக்க விரும்பவில்லை. அவன் எல்லாவற்றையும் விற்று பணத்தை சேர்த்து விட்டு தூர பிரயாணம் பண்ணினான், தூர இடத்துக்கு போனான் என்று வாசிக்கிறோம். அவன் தூரமாய் போய் தன்னுடைய ஆஸ்தியை அவன் துன்மார்க்கமாய் செலவு பண்ணினான். அவன் வீட்டை விட்டு போகும்போது பாருங்க, தகப்பனை விட்டு தூரமாய் போனான், தகப்பனுடைய அன்பை விட்டு தூரமாய் போனான், தகப்பனுடைய பந்தியை விட்டு தூரமாய் போனான், தகப்பனுடைய பாசத்தை விட்டு தூரமாய் போனான், தகப்பனுடைய உறவை விட்டு தூரமாய் போனான், தகப்பனுடைய நேசத்தை விட்டு தூரமாய் போனான், தகப்பனுடைய இரக்கத்தை விட்டு தூரமாய் போனான், வீட்டை விட்டு போனான், வேலைக்காரங்களை விட்டு போனான், சகோதரரை விட்டு போனான். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஏராளமான காரியங்களை தகப்பனுடைய அந்த அந்தஸ்தை விட்டு, தகப்பனுடைய உறவுகளை விட்டு அவன் தூரமாய் போய் அவன் துன்மார்க்கமாய் செலவு பண்ணினான் என்று வாசிக்கிறோம். அவன் துன்மார்க்கமாய் செலவு பண்ணான். மிகப்பெரிய செல்வந்தர், மிகப்பெரிய ஆஸ்தி உள்ளவர். அந்த ஆஸ்தி உள்ளவருடைய இந்த இளைய குமாரன் தன்னுடைய பாகத்தை வாங்கிவிட்டு தூரமாய் போனான். எல்லாவற்றையும் இழந்தான். சில நாட்களில் அந்த ஆஸ்தி முழுவதையும் அழித்து போட்டான். அவருடைய மூத்த குமாரன் சொல்லும்போது சொல்கிறார், வேசி இடத்துல தன்னுடைய ஆஸ்தியை அழித்து போட்டான் என்று. அப்படியானா அவன் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் துன்மார்க்கமாய் வேசி இடத்துல செலவழித்து எல்லாவற்றையுமே தீர்த்து விட்டான். சில நாட்களை முன்பதாக மிகப்பெரிய செல்வந்தனாய் காணப்பட்டான். இன்றைக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு அவன் இல்லாதவனாக, பசியோடு தாகத்தோடு துக்கத்தோடு இருக்கிறவனாக இருக்கிறான். மிகப்பெரிய அந்தஸ்துள்ளவன், ஏராளமான வேலைக்காரர்கள் அவனுக்கு உண்டு. ஆனால் இன்றைக்கு உடுத்திருந்த துணி அடுத்த வேளை அல்லது அந்த துணியை குளித்து விட்டு வேறு மாற்றுவதற்கு துணி இல்லாதவனாக, ஒரே துணி உள்ளவனாக, மிகவும் பரிதவத்துக்குரியவனாக காணப்படுகிறான். உறவுகள் இல்லை, உற்றார் இல்லை, நண்பர்கள் இல்லை. அவனுடைய வீட்டை நினைத்து பார்த்து அவனுக்கு ஏராளமான வேலைக்காரர்கள் இருந்திருப்பார்கள். அவனுடைய கைகால் அமுத்தி விட வேலைக்காரங்க இருந்திருப்பாங்க. எங்கேயாவது போனால் அவனோட கூட போகிறதுக்கு வேலைக்காரங்க இருந்திருப்பாங்க. அவனுக்காக வாகனங்கள் இருந்திருக்கும். அவனுக்காக சில நண்பர்கள் இருந்திருப்பார்கள். காசு பணம் எப்போதும் இருக்கும். ஒன்றுக்குமே அவனுக்கு குறைவில்லை. இன்றைக்கு எல்லாவற்றையும் இழந்து, என்றைக்கு தகப்பனுடைய வீட்டை விட்டு தகப்பனுடைய பாசத்தை விட்டு தூரமாய் போனானோ அன்றைக்கு எல்லாவற்றையும் அவன் இழந்து தனித்தவனாய் மாறிவிட்டான். இன்றைக்கு சாப்பாடு ஒன்றுமே இல்லை, வஸ்திரம் இல்லை, துணி இல்லை, படுக்க இடம் இல்லை, தங்க இடம் இல்லை. அவன் தகப்பனுடைய வீட்டில் இருக்கும்போது நல்ல ஏசி அறையில் தூங்கியிருப்பான், நல்ல பெட்டில் படுத்திருப்பான். அவனுக்கு பணிவிடைச்சி எத்தனை பேர் இருந்திருப்பார்கள். இன்றைக்கு அவனை வீட்டில் சேர்த்து கொள்ள யாருமே இல்லை. தகப்பனோடு இருக்கும்போது உறவுகளெல்லாம் அவனை பார்த்து உறவு கொண்டாடி இருப்பார்கள். உறவுகளெல்லாம் அவனை பார்த்து அவனை மெச்சியிருப்பார்கள். அவனோட தோழமை கொண்டாடி இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு அவனை வீட்டில் சேர்த்து கொள்ள யாருமே இல்லை. அவனுக்காக ஒரு உதவி செய்ய யாருமே இல்லை.
அவனுக்கு நிச்சயமாகவே தெருவில் படுத்திருக்கும்போது தூக்கம் வந்திருக்காது. ஏசி அறையில் படுத்தவன், நல்ல பெட்டில் தூங்கினவன், இன்றைக்கி அவனுக்கு தூக்கம் இல்லாமல் அங்குங்குமாக அரண்டு புரளுகிறான். நல்ல சாப்பாடு இல்லை, ஒவ்வொரு நாளும் நல்லா சாப்பிடுகிறவன் இன்றைக்கு சாப்பிட ஆகாரம் இல்லாமல் பசியோடு அரண்டு புரளுகிறான். படுக்க இடம் இல்லை, தங்க வீடு இல்லை, வீட்டில் ஏற்றுக்கொள்வார் இல்லை, அவனுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை. அவனுக்காக பரிதபிக்க ஒரு கண்ணு இறங்கவில்லை. வேலை செய்து பழக்கம் இல்லை. அவன் வேலை போய் கேட்டால் யாருமே அவனுக்கு வேலை கொடுக்கவில்லை. அவனுடைய வீட்டில் ஏராளமான வேலைக்காரங்க இருக்கிறாங்க. ஆனால் இவனுக்கு பசியின் கொடுமையினால் ஏதாவது வேலை செய்து பிழைக்கலாம்னு சொன்னால் அவனுக்கு வேலையும் யாருமே கொடுக்கவில்லை. கடைசியாக ஒரு மனிதன் ஒரு வேலை கொடுத்தான். பன்றிகளை மேய்க்கிறதான வேலை. அந்த பன்றிகளை மேய்க்கிற வேலைக்கு சாப்பாடு இல்லை, சம்பளம் இல்லை. அவன் பன்றிகளை மேய்க்க வேண்டும், வாலண்டரியாக அந்த பன்றிகளை மேய்க்க வேண்டும். பசியின் கொடுமையினாலே பன்றிகள் சாப்பிடுகிற அந்த ஆகாரத்தினாலே தன்னுடைய பசியை ஆற்ற ஆசையாக இருந்தான். அந்த வேலை கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. அந்த வேலையிலிருந்தும் அவன் தூக்கப்பட்டான், அந்த வேலையிலிருந்து அவன் நீக்கப்பட்டான். இப்போது எங்கே போவதென்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டு நிற்கிறதை காண்கிறோம். அந்த வேளையில் கூட அவன் தன் தகப்பன் வீட்டை யோசித்து பார்த்தான். அவன் சொல்கிறான், என்னோட அப்பா வீட்டில் எத்தனையோ வேலைக்காரங்க இருக்கிறாங்க, அவ்வளோ பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நானும் பசியினால் வாடுகிறேனே, நான் பசியின் கொடுமையினாலே காணப்படுகிறேனே. அவன் தன்னுடைய வஸ்திரத்தை உற்று பார்த்திருப்பான். தகப்பனுடைய வீட்டில் இருக்கும்போது எவ்வளோ ஆடம்பரமான வஸ்திரங்கள் உடுத்திருப்பான். தகப்பனுடைய வீட்டில் இருக்கும்போது அழுக்குப்படியாத ஆடைகளை அணிந்திருப்பான். இப்போது அவனுடைய வஸ்திரமெல்லாம் அழுக்கு படிந்து கரைகள் நிறைந்து காணப்படுகிறது, சேரும் சகதியுமாய் காணப்படுகிறது. அவருடைய தலை மயிறு அப்படியே ஒரு விதமாக காணப்பட்டிருக்கும். அவருடைய முகம் அழுக்கடைந்து காணப்பட்டிருக்கும். யோசித்தான், என்னுடைய தகப்பன் வீட்டில் எவ்வளோ அந்தஸ்தோடு நான் வாழ்ந்து கொண்டு வந்தேன். ஒன்று செய்வேன், எழும்பி என் தகப்பனிடத்துக்கு போவேன். தகப்பனை பார்த்து, தகப்பனே, உமக்கு விரோதமாகவும் பரத்துக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன் என்று சொல்லுவேன் என்று சொல்லி எழும்பி புறப்பட்டான். புறப்பட்டு போன போது தகப்பன் அவனை கட்டி அணைத்து அவனை ஏற்றுக்கொண்டார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நீ கற்பனை பண்ணி பாருங்க. ஆஸ்தி எல்லாவற்றையும் பல கோடி ரூபாயுடைய சொத்தை அழித்து போட்டதான அந்த மகன் திரும்பி வரும்போது தகப்பன் அப்படியே ஏற்றுக்கொண்டான். ஒன்று புரிந்து கொள்ளுங்க, தகப்பன் மகனை தேடி போகவில்லை, ஆனால் வரும் வரைக்கும் காத்திருந்தான். மகன் வந்தபோது தகப்பன் அவனை புறந்தள்ளவில்லை. நீ என்னை வீட்டை விட்டு போயிட்ட, என்னுடைய மரியாதை மானம் எல்லாவற்றையும் கெடுத்து விட்டாய், நீ போ என்று சொல்லி அவனை துரத்தவில்லை. அவனை சந்தோஷத்தோடு வீட்டில் ஏற்றுக்கொண்டார். அவனுக்கு பெரிய விருந்து பண்ணார். அவனுடைய ஆடைகளை மாற்றினார்.
அவருடைய சரீரத்தை சுத்தம் பண்ணினார், அவனுக்கான எல்லா காரியங்களையும் செய்தார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கூட நம்மள அநேகர் தகப்பனாய் இயேசுவை விட்டு நான் தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் போய் கொண்டிருக்கிறோம். தகப்பனை விட்ட நாள் முதல் நம்முடைய வாழ்க்கையில் குறைவுபட்டு கொண்டே இருக்கிறோம். எத்தனையோ குறைவுகள் காணப்படுகிறது. தகப்பனோடு ஆண்டவரோடு உறவாய் காணப்படும் போது, ஆண்டவரோடு நான் நடக்கும்போது, ஆண்டவருடைய சன்னிதானத்தில் நாம் காணப்படும் போது ஒன்றிலும் குறைவில்லாதவர்களாக சம்பூர்ணமுடையவர்களாய் காணப்பட்டோம். அந்த சம்பூர்ணத்தை நம்பி ஆண்டவரை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம். தகப்பனுடைய வீட்டை விட்டு தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம். தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவோ நஷ்டம், எவ்வளோ கஷ்டம், மற்றவர்களாலே எவ்வளவோ நிந்தை அவமானத்துக்குள்ளாக நாம் காணப்படுகிறோம். மற்றவர்களால் எவ்வளோ பரிகாசம் பண்ணப்படுகிறோம். ஆனால் இந்த வேளையில் கூட ஆண்டவர் இருகரம் நீட்டி வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் கொடுக்கிறேன் என்று இருகரம் நீட்டி அழைத்து கொண்டிருக்கிறார். என்னை கேட்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையில் கூட காலம் தாழ்ந்து போகவில்லை. இப்போது கூட இயேசுவிடத்தில் வரும்போது அவர் இன்பமாய் ஏற்றுக்கொள்கிற தேவன், அன்பாய் ஏற்றுக்கொள்கிற தேவன், சந்தோஷமாய் நம்மை அவருடைய பிள்ளையாக மாற்றுகிற தேவன். நம்மை ஏற்றுக்கொண்டு நமக்கு உரியதான அந்த அந்தஸ்தை மறுபடியும் கொடுக்கிற தேவனாக காணப்படுகிறார். நம்ம அவர் என் அன்போடு ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறார். என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவது இல்லை என்று இயேசு சொல்லுகிறார். நம்ம இடத்துல திரும்பி வருவோமானா நம்மை புறம்பே தள்ளாமல் ஏற்றுக்கொண்டு நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாய் காணப்படுகிறார். அவரிடத்தில் வருவோமா? நம்முடைய ஜெப வாழ்க்கையை விட்டுவிட்டோம், ஆராதனை விட்டுவிட்டோம், வேத வாசிப்பை விட்டுவிட்டோம், ஆவிக்குறிச்சி விட்டுவிட்டோம், உலகத்தில் மூழ்கி காணப்படுகிறோம், உலக இன்பங்களினாலே பூரித்து கொண்டிருக்கிறோம். உலக இன்பம் நமக்கு நிரந்தரம் அல்ல. உலகத்தின் இன்பம் நமக்கு நிரந்தரமானது அல்ல. உலகம் நமக்கு சமாதானம் கொடுக்கறதில்ல. உலகம் நமக்கு அமைதியை கொடுக்கறதில்ல. உலகம் நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கறதில்ல. நித்திய ஜீவனை கொடுக்கிறவர் ஆண்டவர் இயேசு. அந்த இயேசுவிடத்தில் திரும்பி வருவோமா? ஜெபிப்போம். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். தகப்பன் தன் பிள்ளை இறங்குறது போல இறங்குகிற தேவனாக இருக்கிற ஆண்டவரே, இரக்கமுள்ள தகப்பனாக இருக்கிறப்பா. இந்த இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூரமாய் போனான். திரும்பி வரும்போது தகப்பன் ஆண்டவரை சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டு அவனை கத்த உபசரித்தாரே, அவனுக்கு பெரிய விருந்து பண்ணினாரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்களும் உம்முடைய அன்பை விட்டு, உம்முடைய ஆண்டவரை கர்த்தாவே ஆலயத்தை விட்டு, உம்முடைய சமூகத்தை விட்டு, உம்முடைய ஆண்டவரை கர்த்தா பந்தியை விட்டு நாங்கள் தூரமாய் போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தா எங்களை ஆண்டவரே கர்த்தாவே மறுபடியும் ஏற்றுக்கொள்ள நம்பிக்கையோடு குடும்பத்தில் வருகிறோப்பா. ஏசப்பா உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் எங்களை ஒரு நாளும் புறம்பே தள்ளாத தேவனாக இருக்கிறீரே, எங்களை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிற தேவனாக இருக்கிறீரே ஆண்டவரே. இந்த காலவேளையில் இந்த வார்த்தையை கேட்கிற என்னோடு ஜெபிக்கிற அருமையான உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவருக்கு தம்முடைய பிள்ளையாக மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.